அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் ஒரு வாழ்க்கை நெறி. அதாவது மனிதனுடைய வாழ்க்கையின் அனைத்து விஷயங்களிலும் தலையிட்டு வழிகாட்டக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே உள்ள மிக முக்கியமான ஒரு பணிதான் சமுதாய பணியாக இருக்கிறது. அதாவது உலகத்திலே வாழக்கூடிய மக்களில் பெரும்பாலானவர்கள் எந்த பிரச்சனைகளும் சிக்கல்களும் இல்லாமல் தாமுண்டு தன்னுடைய பாடுண்டு என்று ஒதுங்கி சமுதாயத்தை விட்டு ஒதுங்கி வாழவே விரும்புவார்கள். இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தனிமையிலே ஒதுங்கி இருக்கிற ஒருவரை விட சமுதாயத்தில் கலந்து வாழ்ந்து அந்த சமுதாயத்திலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சகித்து கொண்டு வாழ்கிறவர்தான் சிறந்த மனிதர் என்று சொல்கிறார்கள். இப்போ சமூகத்தோடு அண்டி சமூகத்தோடு இரண்டர கலந்து வாழுகிற வாழ்க்கை இஸ்லாம் ஆர்வமூட்டக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கிறது. சமுதாயத்தோடு சேர்ந்து வாழுகிற போது அந்த சமுதாயத்தில் உள்ள மக்களுக்கு பணியாற்றுவது, சேவை செய்வது என்பது இஸ்லாத்தில் மிகவும் ஆர்வமூட்டப்பட்ட ஒரு அமலாக காணப்படுகிறது. குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருன் நாசி அன்ஃபஅஹும் லஹும், மனிதர்களில் சிறந்தவர்கள் மனிதர்களுக்கு பயன் தரக்கூடியவர்கள். மனிதர்களுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக ஒருவர் பாடுபட்டால் அல்லாஹு தஆலா அவருடைய கஷ்டத்தை, அவருடைய துன்பத்தை போக்கி வைப்பான். மனிதர்களுடைய காரியங்களை இலகுவாக்குவதற்காக வேண்டி ஒருவர் உழைத்தால் அவருடைய காரியங்களை அல்லாஹ் இலகுவாக்கி வைப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வருவதற்கு முன்னரும் சமுதாய பணிகளிலே ஈடுபட்டார்கள். நபியாக வந்த பிறகு சமுதாய பணிகளிலே முழுக்க முழுக்க தன்னை அர்ப்பணித்து ஈடுபட்டார்கள் என்பதை அவர்களுடைய சீராவை படித்து பார்க்கிற போது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே ஒருவருக்கு சமுதாய பணி ஆற்றுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா அவருக்கு தௌஃபீக் செய்ததனால்தான் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது. சமுதாய பணியிலே ஈடுபடக்கூடியவர்களை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அவர்கள் நிறைய சோதனைகளையும் விமர்சனங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்தே தீர வேண்டும். இதுதான் சமுதாய பணியின் இயல்பாகும்.
சமுதாய பணியில் ஈடுபடுகிறவர் தன்னை யாரும் ஏசக்கூடாது, தன்னை யாரும் விமர்சனம் செய்யக்கூடாது, தன்னை யாரும் மனநோகும்படி நடந்து கொள்ளக்கூடாது என்று நினைப்பாராக இருந்தால் அவர் சமுதாய பணியை புரியாமல் சமுதாய பணி செய்ய வந்திருக்கிறார் என்பதுதான் அர்த்தமாகும். உண்மையிலேயே அல்லாஹுடைய உதவியை பெற்றுக்கொண்டு நேரடியாக வஹியை பெற்ற நிலையில் சமுதாய பணி ஆற்ற வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த சமுதாயத்தில் உள்ளவர்கள் எவ்வாறெல்லாம் விமர்சனம் செய்தார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருடராக விமர்சித்த சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றன. மிக மோசமான முறையில் அவர்களை எதிரிகள் விமர்சித்து கொண்டிருக்கிற நேரத்தில் முஸ்லிம் அல்லாதவர்கள் அவர்களை பைத்தியகாரன் என்றும் கிறுக்கன் என்றும் சமுதாயத்தை பிளவுபடுத்த வந்தவன் என்றும் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் அவர்களோடு நிஃபாக்தனமாக இணைந்து கொண்டு தங்களை முஸ்லிம்களாக காட்டிக்கொண்டிருந்தவர்களும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மோசமான முறையில் விமர்சனம் செய்திருக்கிறார்கள் என்பதை சமுதாய பணி ஆற்றக்கூடியவர்கள் மறந்துவிடக்கூடாது. நல்லதை இந்த சமுதாயம் எடுத்து நாம் செய்யக்கூடிய சேவைகளை வாழ்த்தி பாராட்டுவதை விட நாம் எங்காவது ஒரு தவறு மனிதன் என்ற அடிப்படையில் விடுவோமாக இருந்தால் அதை பெரிதுபடுத்துவார்கள். சில நேரங்களில் தவறே இருக்காது, ஆனால் நாம் சமுதாயத்தில் நின்று சமுதாயத்திற்காக உழைக்கிறோம் என்கிற ஒரே காரணத்திற்காக வேண்டி நம்மை திருடர்களாகவும் நம்மை மோசமானவர்களாகவும் சமுதாயத்தை காட்டி கொடுக்கக்கூடியவர்கள் என்றும் பல்வேறு கோணங்களில் இந்த சமுதாயம் விமர்சனம் செய்யும். ஆனால் இந்த விமர்சனங்கள் எதையும் நாம் காதில் வாங்கிக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இந்த விமர்சனங்களை காதில் வாங்குவோமாக இருந்தால் நிச்சயமாக நாம் சோர்வடைந்து விடுவோம், விரக்தி அடைந்து விடுவோம், நமக்கேன் இந்த தேவையில்லாத வேலை என்று நினைப்போம். உண்மையிலே இது ஒரு சாதாரணமான பணி அல்ல. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சமுதாய பணியாற்றக்கூடிய மக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் சுவர்க்கத்திலே ஒரு மனிதனை பார்த்தேன், அவன் சுவர்க்கத்தில் உருண்டு புரண்டு மகிழ்ச்சியாக உல்லாசமாக இருக்கிறான். அப்படியான ஒரு மனிதனை நான் பார்த்தேன். அதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், மக்களுக்கு தொல்லை தரக்கூடிய ஒரு மரம் ஒன்று பாதையில் இருந்தது. அந்த மரத்தை வெட்டி அவன் மக்கள் போவதற்கான வசதியை செய்து கொடுத்தான். அதற்காக அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த பரிசுதான் அது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். விதவைகள், ஏழைகளுடைய விஷயத்திலே உழைக்கிறவர், பாடுபடுகிறவர், நின்று இரவெல்லாம் நின்று வணங்குகிறவரை விட நோன்பு நோட்கிற விட விட சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே எதிலே கஷ்டம் அதிகமாக இருக்கிறதோ, எதிலே சவால்கள் அதிகமாக இருக்கின்றனவோ, நிச்சயமாக அதிலே தான் நன்மைகளும் அதிகமாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றே ஒன்று நாம் செய்ய வேண்டும். நம்முடைய சமூக பணி, நம்முடைய களப்பணி என்பது அல்லாஹ் ஒருவனுக்காக மட்டும் இருக்க வேண்டும். அந்த ரப்புடைய திருப்தியை பெறுவதற்காக வேண்டி இஹ்லாஸோடு இருக்க வேண்டும். அப்படி நாம் பணியாற்றுவோமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்மோடு இருப்பான், அல்லாஹுடைய உதவி இருக்கும். பேசுகிறவர்கள் பேசட்டும், ஏசுகிறவர்கள் ஏசட்டும், தூற்றுகிறவர்கள் தூற்றட்டும். நாம் மஷூராவின் அடிப்படையில் அல்லாஹுக்காக வேண்டி சரியான முறையில் இந்த சமுதாயத்திற்கு தொடர்ந்து பணி செய்ய முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.